ஒரு வீட்டுல குழந்தை பிறந்ததுன்னா யார் பேர் வைக்கணும் தெரியுமா? அதெல்லாம் மறந்தே போச்சு. நமக்கு எங்க ஞாபகம்? நம்ம சமய உணர்ச்சி. மாமா தான் பேர் வைக்கணும். நெல்லு போட்டு அதுல குழந்தைய ஓம் நமோ நாராயணா எழுதி இந்த குழந்தைய வடக்கு பக்கமா இல்லாம தெற்கு பக்கமாவோ கிழக்கு பக்கமாவோ தலையை வச்சு படுக்க சொல்லி, இந்த குழந்தைக்கு மாமா, அதாவது அம்மா கூட பிறந்தவன் யாராவது இருந்தால் உட்கார வச்சு அவன் மடியில குழந்தைய போட்டு வலது காதுல 3 பெயர்கள் அவனுக்கு கூறுவது வழக்கம். இதுதான் பேர் வைக்கணும். அப்ப மாமா பேர் வச்ச உடனே மாமாவுக்கு மாப்பிள்ளை இருக்காரு, மோதிரம் போடணும், மரியாதை. அதுக்கப்புறம் மாமா என்ன பண்ணுவாரா, பழைய கால சம்பிரதாயம், குழந்தைக்கு நம்ம உடன் பிறந்த சகோதரிக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதனால நம்ம சீராக அந்த குழந்தைக்கு 2 பசுமாடு வாங்கி தருவானா. எதுக்கு? குழந்தைக்கு பால் வத்தாம இருக்கணும்ன்றதுக்கு. அதுக்கப்புறம் குழந்தை விளையாடுறதுக்கு சின்ன சின்ன பொம்மை, மோட்டார் வண்டி, சைக்கிள் வண்டி எல்லாம் இப்ப நான் கொடுக்குறோமே அந்த மாதிரி. இப்படித்தான் கம்சனம் பண்ணோம். ஜெயதேவ சுவாமிகள் அனுபவத்தினால் நான் அப்படித்தான் ரசிக்கிற வழக்கம். குழந்தை மருமா கிருஷ்ணன் பிறந்தான் உடனே மாமாவுக்கு சந்தோஷம். பால் அனுப்பிச்சான் மதுரையிலிருந்து, புட்டி பால். அங்க ஏது பசுமாடு? புட்டின்னா என்ன? ஹிந்தியில புட்டின்னா கழுவி. யாரு கழுவி? பூதனை. பூதனேங்கிற புட்டி பாலை முதல்ல சீர் அனுப்பிச்சான். குழந்தை என்ன பண்ணுவோம்னா, அந்த புட்டியை கையில கொடுத்தா சின்ன குழந்தைக்கெல்லாம் பாலாடையில மடியில போட்டு சில கையை காலை உதைக்கும். அந்த 2 காலையும் அப்படி தொடைக்குள்ள விட்டுண்டு இப்படி அமுக்கிண்டு, அதெல்லாம் பழக்கம் இருக்க. இதை பிடிச்சி மூக்க பிடிச்சுன்னு பரகான வாய் திறக்கும், கொடக்கம். அது கையில புட்டியை கொடுத்தா பொத்துன்னு கீழே போட்டுரும். அது போல கம்ச மாமா இந்த புட்டி பூதனை அனுப்பிச்ச உடனே அந்த புட்டியை தூக்கி கீழே போட்டான், புட்டி உடஞ்சது, பூதனை சம்ஹாரம் ஆயிற்று. அப்புறம் குழந்தைக்கு விளையாடுறதுக்கு சைக்கிள் வண்டி கொடுக்கணுமே, சகடாசுரன். சகடம்னா சக்கரம், சக்கரம்னா சைக்கிள் தானே. ஜஸ்ட் லைக் சைக்கிள் சொல்லணுமே, சைக்கிள் சார், சக்கரம், சகடாசுரன். இந்த சைக்கிளை கொடுத்த உடனே பகவானுக்கு பிடிக்கல, எட்டி ஒரு உத உதைச்சானா, சக்கரம் துண்டு துண்டா போட்டு சகடாசுர வதம் ஆச்சு. ஏன் உதைச்சான் சகடாசுரனை? ஏன் உதைச்சான் பகவான்? ஒரு உதாரணம். கிருஷ்ணமூர்த்தி இந்த பையன் பேரு, இவன் பேர் இல்ல, உதாரணம். SSLC படிச்சு, மெட்ரிகுலேஷன் படிச்சு, இப்போ BSc எல்லாம் படிச்சு பாவம் உத்தியோகத்துக்கு திண்டாடுறான். இவன் இல்ல, கதையில உள்ளவன். ஒரு மாதிரியா கவர்மெண்ட் ஆபீஸ்ல கிளார்க் உத்தியோகம்.
250 வெள்ளி சம்பளம். சுமாரா சொல்றேன், இந்த ஊர்ல எப்படியோ தெரியாது. 250 வெள்ளி சமயம் எனக்கு அப்பா இருக்கா, அம்மா இருக்கா, குடும்ப சகோதரி இருக்கா, கல்யாணம் வேற ஆகி போச்சு. 250 வெள்ளி வச்சிருக்கான். ஆபீஸுக்கு எப்படியா போவான்? எப்படி போவான்? ஆபீஸோ 7-8 மைல் தள்ளி இருக்கு, எப்படி போவான்? பஸ்ல போவான். உங்களுக்கு கெட்டிக்கார பையன். நாலு இந்த செக்ஷன் சூப்பர் அவனுக்கு ப்ரமோஷன் கிடைச்சது. ப்ரமோஷன் ஆன உடனே என்னாச்சு? என்னத்துக்கு இனிமே பஸ்ல போனோம்? ஒரு சைக்கிள் வாங்கினான். ஒரு 3-4 செக்ஷனுக்கு சூப்பர் மாத்தினாங்க. ஒரு மோட்டார் பைக் வாங்கிட்டான். வசதி ஏற ஏற வாகனம் ஏறுது. மோட்டார் பைக் வாங்கிட்டு ஓடிக்கிற போது திடீர்னு பாருங்க, இவன் காட்டுல மழை, அதிர்ஷ்ட மழை. திடீர்னு முதலாளி அவர் பொண்ணை இந்த பையனுக்கு கொடுத்துட்டார். ஏதோ பையன் நல்லா இருந்தான் கிருஷ்ணமூர்த்தி. கல்யாணத்தை பண்ணிட்டு முதலாளிக்கு மாப்பிள்ளையா போன போய் ஒரு மோட்டார் சைக்கிள் போவாரா? மோட்டார் கார் வாங்கினார். 4 சக்கர வண்டி, வால்வோ. கதவை திறந்தா மூட வராது, மூடினா திறக்க வராது. நல்ல வண்டி. அப்படி இப்படி முதலாளி என்ன பண்ணா ஊருக்கு போய் சேர்ந்தார். திருக்கைலாயமோ வைகுண்டமோ போய் சேர்ந்தார். இவர் தான் இப்போ சேர்மன், கம்பெனிக்கே சேர்மன் ஆயிட்டான். கிளார்க்கா போனவன். அதுக்கப்புறம் இவன் கார்ல போவானா? அமெரிக்கா என்ன, கனடா என்ன, யூகே என்ன, ஆஸ்திரேலியா என்ன, ஐரோப்பா என்ன, சைனா என்ன, ஜப்பான் என்ன, இந்தியா என்ன, பறக்கிறார். சொந்தத்துல பிளேன் வேற வாங்கிட்டார். இப்ப போய் கிருஷ்ணமூர்த்திய, கிருஷ்ணமூர்த்தி சார் செராஸ்ல கிருஷ்ணன் கோயில்ல குருஜி பஜனை வாங்கலாம், அப்படி ஜம்முன்னு சைக்கிள்ல போயிட்டு வருவோம். வருவாரா? ஏற்கனவே இவன் சைக்கிள்ல போனவன் தான். சடக்குன்னு மூஞ்ச சொல்லிக்கணும். So what do you think about me? Nonsense. Cycle? <laughs> I'm not so poor like that. Okay, is there any special flight to Cheras from KL? அந்த பிளேன்ல போற அந்தஸ்து வந்தவன் அவன் அப்பனான அப்புறம் சைக்கிள்ல போவானா? அது போல பரமாத்மாவுக்கிட்ட பிளேனே இருக்கு, கருட வாகனம். அந்த கருடங்கிற பிளேன்ல போறவருக்கு இந்த சகடாசுரன் சைக்கிள் வந்தா ஒத்துப்பாரா? எட்டி ஒரு உதவ வச்சார், சகடாசுர வதம் ஆச்சு.